என்ன மக்கா, நாய் மாதிரி மோப்பம் பிடிச்சுக்கிட்டு இருக்க?
எம்மா, பிரியாணி வாசனை மூக்க தொலைக்குதுமா. பிரியாணி சாப்பிடணும் போல இருக்குமா. அன்னிக்கிட்ட சொல்லி பிரியாணி வாங்கிட்டாம்மா.
இந்தா சொல்லிடுறேன் மருமகளே.
சும்மா கிடக்க முடியாத மாமியா கிழவி, எப்ப பார்த்தாலும் மருமவளே மருமவளேன்னு வா வான்னுக்கிட்டு. அடுக்கலையில ஏகப்பட்ட வேலை இருக்கு, என்னன்னு சீக்கிரம் சொல்லுங்க.
கோச்சுக்காத மருமகளே, என் மகளுக்கு பிரியாணி சாப்பிடணும் போல ஆசையா இருக்கான்.
ஆமா அண்ணி, எனக்கு திடீர்னு சாப்பிடணும் போல இருக்கு.
சரி, அவ்வளோதானே, போய் சிக்கன் வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு மணி நேரத்தில் செஞ்சு தரேன்.
வேண்டாம் அண்ணி, எனக்கு வீட்டில் என்னதான் செஞ்சாலும் கடையில் வாங்குற அந்த டேஸ்ட் வர மாட்டுக்கு. எனக்கு டேஸ்டான பாய் கடை பிரியாணி தான் வேணும்.
மருமகளே, என் மக ஆசைப்படுறாள்ல, அவளுக்கு ஆசைப்பட்டதை செஞ்சு கொடுத்துரு. என்ன காசுனாலும் நீ என்கிட்ட வாங்கிக்கோ.
நீங்க சொல்லிட்டீங்களா அத்தை, காசெல்லாம் பிரச்சனை இல்லை. இந்த 5 நிமிஷத்துல ஆர்டர் போட்டுறேன்.
சும்மா சொல்லக்கூடாதும்மா, நீ கொடுத்து வச்சவ. உன் மருமக எல்லாம் எண்ணெயா இருக்காள.
சரி, நம்ம ரெண்டு பேருக்கும் நல்லது தானே அது. ஆமாம்மா, உன் பேரை சொல்லி நானும் ஒரு பிரியாணி சாப்பிட்டுக்கிடுவேன்.
பிரியாணி வந்துட்டு.
அண்ணி, 5 நிமிஷத்துல வாங்கிட்டு வந்துட்டியே, சூப்பர் அண்ணி.
சரி சரி, ரொம்ப புகழ வேண்டாம், சாப்பிடுங்க.
மருமகளே!
என் மாமிய கிழவி, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? அதான் நல்லா கொட்டிக்கிட்டாச்சுல, அப்புறம் என்ன சும்மா மருமவளே மருமவளேன்னுக்கிட்டு.
கோச்சுக்காதீங்க அண்ணி, பிரியாணி சும்மா அடி பொலியா இருந்தது. வெஜிடபிள் பிரியாணினாலும் பாய்க்கடை பிரியாணினா பிரியாணி தான்.
இதை சொல்றதுக்கு தான் கூப்பிட்டியலாக்கும், நான் கிளம்புறேன்.
இல்ல மருமவளே, நாய்க்கும் பூனைக்கும் சோறு பொங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ தான் நாங்கள் தான் சாப்பிடலல்ல, அதான் நேரத்துள்ள கஞ்சி பழைய குழம்பு எல்லாம் மீதி இருக்கும். அதை எல்லாத்தையும் சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா. ஓடு ஓடு ஓடு.
அத்தை வந்து அது
எதுக்கு அண்ணி இழுக்கிறிய? போய் எடுத்துட்டு வர வேண்டிதானே. நான் போய் எடுத்துட்டு வரவா?
போ மருமவளே, வாயில்லாத ஜீவன் பசியும் பட்னியுமா கிடக்க கூடாதுல்ல.
அது வந்து அந்த பழைய கஞ்சி பழைய குழம்பு எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் பிரியாணி இலை தலை எல்லாத்தையும் போட்டு தான் நீங்கள் சாப்பிட்ட அந்த பிரியாணி வந்தது.
என்னது?
நல்லா உச்சி கொட்டி திங்க வேண்டியது, அதுக்கு பிறகு வேவான்.
இன்னொரு வார்த்தை பேசின மருமவளே.